என்னை வளர்த்து விட்டவர் எங்க அண்ணன் vetrimaran. அதுக்கு நான் vetrimaran சார் குரலா சொல்ல வரல. இந்த நன்றி அப்படின்றது பாத்தீங்களா, அது சூரிட்ட இல்ல. அவர் யாரை முத முதல்ல சொல்லிருக்கணும்? நம்மள பரோட்டா சூரின்ற அந்த படத்தை வந்து வெண்ணிலா கபடி இயக்குனர் யாரு? வணக்கம். சினிமா இல்லைங்க, எல்லா இடத்துலயும் நன்றி மறந்தவர்கள் அப்படின்றது நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா யாருமே தனிப்பட்டு முன்னேற முடியாது, ரெண்டு பேர் உதவியால தான் முன்னேற முடியும். அதான் நம்ம சின்ன பிள்ளைல முன்னாடி காலத்துல ஒரு பழமொழி, ஒரு ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கை தட்டணும் அப்படின்றது மாதிரி தான் இருக்கு. குறுகிய காலமா ஒரு ஆடியோ லான்ச். ஏன்னா இப்ப வந்து சூரி படம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சூரியா எப்படி தெரியும்? சூரி சின்ன சின்ன வேடங்கள்ல நாலஞ்சு படங்கள் நடிச்சிருக்காரு, யாருமே இல்ல. அந்த கிரௌட்ல நிப்பாரு, அதான் நிப்பாரு, இதான் நிப்பாரு. அந்த படத்தோட ஆடியோ லான்ச்ல சூரி பேசுறாரு, என்னை வளர்த்து விட்டவர் எங்க அண்ணன் vetrimaran. அதுக்கு நான் vetrimaran சார் குரலா சொல்ல வரல, சூரி சொல்றது என்னை வளர்த்து விட்டது vetrimaran, நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அண்ணன் வெற்றி அண்ணன் தான் காரணம், சசிகுமார் அண்ணன் தான் காரணம், சேது அண்ணன் தான் காரணம், நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணன் தான் காரணம் அப்படின்றாரு. ஆனா இதுக்கெல்லாம் உண்மையான காரணம் யாரு? சூரிய எப்படி தெரியும்? சூரி வந்து ஒரு பதினெட்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பிரசாத் லேபுக்கு எதிர்த்தாப்புல ஒரு தெரு, ரைட்டு தெரு, ஸ்டோரேஜ் மாதிரி, பத்துக்கு பத்து ரூம், எல்லா பேரும் அதான் இருப்பாங்க. யாரோ எடுத்தவொடனே பெரிய ஆள் ஆயிருதுல. ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல வந்து நாலஞ்சு பேர்ல ஒரு ஆளா தங்கியிருந்தவர். சின்ன சின்ன வேடங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்தாராம். அப்பதான் சுசீந்திரனால வந்து வெண்ணிலா கபடிக்குழுல ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதை நல்லா பயன்படுத்தினாரு, நம்ம இல்லைன்னு மறுக்கல. அந்த பரோட்டா எண்ணிக்கை அப்படின்றதுதான் காமெடி பெருசா பரோட்டா சூரின்றது ஒரு பெரிய பேரை கொடுத்துருச்சு. மறாத நாள் நம்மளை வளர்த்து விட்டவர், ஊருக்கு கொண்டு வந்த பேசினவரை, அவர் பேர் கோவிந்தராஜ். ஏன்னா நம்மளை வெளியில தெரிய வைங்கண்ணே அப்படின்னு, அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா ஆகும், பத்தாயிரம் ரூபா ஆகும். ஏன்னா நீங்க போட்டுருங்க, போட்டு நம்மளை வெளியில தெரிய வைங்க. இந்த படத்துக்கு அப்புறமே நம்மளை நிறைய பேர் கூப்பிடுறாங்க, அட்வான்ஸ் கொடுத்தாவே அந்த காசை திருப்பி கொடுத்துறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இவரும் சரி நம்பி ஒரு இன்டர்வியூ அது இதெல்லாம் ஏதோ பேப்பர்லயோ போட்டிருக்காரு. பட் அந்த பணம் திருப்பி வரல. இந்த நன்றி அப்படின்றது பாத்தீங்களா, அது சூரிட்ட இல்ல. அவர் யாரை முத முதல்ல சொல்லிருக்கணும்? நம்மள பரோட்டா சூரின்ற அந்த படத்தை வந்து வெண்ணிலா கபடி இயக்குனர் யாரு? suseenthiran. சுசீந்திரனை முதல்ல சொல்லிருக்கணும். அண்ணே suseenthiran அண்ணனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெருசா வந்திருக்கேன். அதுக்கு நம்ம வெற்றி அண்ணன் சொன்னது நம்ம தவறாவே சொல்லல. விடுதலை ஒரு படம் வந்து அவர் தான் இவர் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்மளை வளர்த்து விட்டவங்கன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, suseenthiran. பரோட்டா சூரியன்னா அதுக்கு இப்ப வெளியில தெரியுது அவர் இதுல இருந்து இவ்வளவு பெரிய ஆளாயிருக்காருனாவே அந்த ஒரு வார்த்தை தான், அந்த படத்துல நடிச்சதுதான். ஏன் அதை மறந்துடுறாரு? என்ன காரணம்? இல்ல எல்லா பேருமே பெரிய லெவல்ல வந்தவொடனே மறந்துடுவாங்க போல. அதுல நம்ம அண்ணன் சூரியும் அந்த லிஸ்ட்ல வந்திருக்காரு போல. அதான் என்ன ஏதுன்றது புரிய மாட்டேங்குது. நம்ம முன்னாடி எப்படி இருந்தோம், என்ன ஏது.
நன்றி மறக்காம இருந்தோமே, நல்லா ஒரு நாலு நம்ம பெரிய ஆளாகி நம்ம பழைய ஆட்களை இது பண்ணோம்னாவே போதுங்க. அவங்க பத்து பேர்கிட்ட சொல்லுவாங்க, இன்னும் பெரிய ஆள் ஆயிடலாம். இதை பார்த்து சூரி மாத்திக்கிட்டாருன்னா சரி, இல்ல மீதி ஆட்கள் இதை நம்ம பின்படுத்தாம இருந்தா சரி. ஒரு நடிகர் கூட சொன்னாரு, suseenthiran போன் பண்ணும்போது பக்கத்துல நான் தான் இருந்தேன், சூரிய எடுத்தாரு, பார்த்துட்டு வச்சுட்டாரு, எதுக்கு எடுத்தாலும் கால் ஷீட் கேட்பாருயா அப்படிலாம் சொன்னாரு. இது எல்லாமே ஒருத்தர் சொல்ல போய் கேட்க போய் சில வலைதளங்களை வர்ற ஒரு விஷயம்தான். அதனால் நன்றி மறப்பதுன்றது தவறான ஒரு இது. நம்ம மக்கள் அவ சூரி மட்டும் இல்லை, யாருமே அந்த இடத்துக்கு போகாம கிளியரா இருந்தோம்னா இன்னும் நல்லா இருக்கும். அடுத்த விஷயம் அடுத்த வாரம் பார்க்கலாம். வணக்கம்.